அப்பா சாப்பிட வாங்க.
அம்மா, நீயும் சேர்ந்து சாப்பிடுமா.
ம், இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் திருப்தியா சாப்பிடுங்கப்பா, அப்புறமா நான் சாப்பிடுறேன்.
ம், சொன்னா கேட்க மாட்டியே.
நீங்க சாப்பிடுங்கப்பா.
தேங்காய் சட்னியா? ம்
அப்பா
ம் என்னம்மா?
அங்க பாருங்கப்பா.
டேய் நில்றா. டேய் உன்ன
ஐயா ஐயா, நான் வெளியூர்காரன் ஐயா. இந்த ஊருக்கு வியாபாரம் பண்ணலான்னு வந்தேன் ஐயா. எனக்கு குடிப்பழக்கம் இருக்கு ஐயா. ஒயின் ஷாப்பில் உட்காந்து குடிச்சேன் ஐயா. அப்படியே மயங்கி தூங்கிட்டேன் ஐயா. என் பேகு பணம் எல்லாம் போயிடுச்சுயா. பசிக்குதுய்யா. எதாச்சியா இந்த பக்கம் போகும்போது உங்கள் வீட்டை எட்டி பார்த்தேன் ஐயா. ஐயா கும்பிட்றையா, கும்பிட்றையா.
ஏய் பசிக்குது, சாப்பிடணும், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லையே.
ஆமாய்யா.
ம் வா Sandhya.
நன்றியா.
அம்மா, தம்பிக்கு இட்லி எடுத்து வை.
ஆ, என்னங்க,
தம்பி கூச்சப்படாமல் கேட்டு வாங்கி சாப்பிடு.
ம் ம்
ம் இந்தா சாம்பார் ஊத்துமா, சாப்பிடுப்பா.
நீங்க சாப்பிடுங்கப்பா. அப்பா நீங்க சாப்பிடுங்கப்பா.
நீயும் சாப்பிடுமா,
நான் சாப்பிடுறேன்ப்பா, நீங்க சாப்பிடுங்க. பொறுமையா பொறுமையா சாப்பிடுங்க. பொறுமை. ஆ, என்னங்க தண்ணி குடிங்க.
தண்ணி குடுமா.
பொறுமை பொறுமையா சாப்பிடுங்க.
பொறுமையா பொறுமையா சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடுப்பா. பாவம் நல்ல பசி போல இருக்கு.
ம்,
ஐயா ரொம்ப நன்றி ஐயா.
பரவாயில்லப்பா.
என் வயிறே நிரம்பி போயிடுச்சு. நீங்க நூறு வயசு நல்லா இருக்கணும் ஐயா.
சரிப்பா.
அப்ப நான் வரேன்யா.
தம்பி, இந்த நேரத்தில் நீ எங்கே போக போகிற?
நான் போறேன் ஐயா.
இந்த ஊரில் இந்த நேரத்துக்கு மேலே பஸ்ஸு கிடையாது. பேசாமல் இங்கேயே படுத்து தூங்கிட்டு வெள்ளனே எந்திரிச்சு கிளம்பு. உனக்கு பஸ்ஸுக்கு நான் பணம் தர்றேன், சரியா?
ரொம்ப நன்றி ஐயா,
Sandhya, போய் பாய் எடுத்துட்டு வாம்மா, போ.
சரிங்கப்பா.
ரொம்ப நன்றிங்க.
யோ, என்னையா எதுக்கு எடுத்தாலும் நன்றி நன்றின்னு கையை தூக்கிட்டு முதல்ல கையை கீழே இறக்கியா.
தம்பி படுப்பா படுப்பா.
ஐயா நீங்களும் படுங்கய்யா.
நான் படுக்கிறேன், நீ முதல்ல படியா, படு. sandhya நீ உள்ளே போய் படுமா.
ஆ சரிங்கப்பா.
ம் போ, ம் போம்மா, படியா.
ஆ நீங்களும் படுங்கய்யா.
நான் படுக்கிறையா, நீ தூங்கு. இறைவா எல்லாரையும் காப்பாத்து. ம் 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 ம்.
பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும். எதுக்கு பெரியவங்களாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க? என் மூஞ்ச பார்த்தா தெரில உனக்கு? ஏன் ஐயோ வட்டா.
டேய் தொட நடுங்கி பயல, ஏன்டா நீயும் பயந்து என்னையும் வேற பயமுறுத்துற? என்னடா ஆச்சு உனக்கு? சரி, போன காரியம் சக்சஸா?
ஆ
sandhya வீட்டுக்கு போய் அவளுக்கு தெரியாம என்ன ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு வந்த?
அண்ணா, நான் யாருண்ணே? உன்னோட ஆளுண்ணே. போன காரியத்தை முடிக்காம வருவனா? சக்சஸோட தான் வந்திருக்கிறேன்.
பெருமையெல்லாம் பேசாத, என்ன கொண்டு வந்த?
அண்ணா, உங்க பெருமை தானே சொன்னேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். sandhya வீட்டிலேருந்து என்னத்தை எடுத்துன்னு வந்த?
அந்த பொண்ணுகிட்ட இருந்து செயின் எடுக்கிறதுக்குள்ள நான் ரொம்ப கஷ்டப்பட்டேண்ணே.
சூப்பர்டா, இப்பதான் நீ என் சிசியன்னு ப்ரூவ் பண்ணிருக்க. டேய் மதி, அது சரி, இப்ப இந்த செயின் sandhyaவுடையதுன்னு எப்படி போலீஸ்கிட்ட சொல்றது? அவங்க எப்படா நம்புவாங்க?
அண்ணா, நீங்க இப்படி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த டாலரை பிரிச்சு பார்த்தேனே. அது உள்ள ரெண்டு பொண்ணுங்க போட்டோ இருந்துச்சு.
என்னடா சொல்ற?
ஆ ஆமாண்ணே, நீங்களே பிரிச்சு பாருங்களேன்.
சூப்பர்ரா, கலக்கிட்ட, சூப்பர்ரா. டேய், உன் தலைய காட்டு, காட்டுறா. உம்மா. ஆ,
அண்ணா, நான் போயிட்டு வரேண்ணே.
கிளம்புடா. டேய், அப்புறம்
ஆ என்னண்ணே,
யாருக்கிட்டையும் இதை பத்தி சொல்லக்கூடாது.
நான் யார்கிட்ட என்ன சொல்ல போறேன்? ஒருத்தங்கிட்ட கூட மூச்சு விட மாட்டேண்ணே.
நீ மூச்சு விட்டு தான் பாரேன், விட்டேன்னு வெய்யு, உனக்கு மூச்சு விடா மூச்சே இருக்காது.
அண்ணா, நான் குரு துரோகி இல்லைண்ணே, குரு சிஷ்யண்ணே.
ம் ம் ம்.
வரேண்ணே.
உன் கழுத்துல கடந்த இந்த செயின் தான் உன் கைக்கு இரும்பு காப்பு வாங்கி தரப்போகுது.
அப்பா, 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 அப்பா.
என்னம்மா என்னம்மா என் பக்கத்துல படுத்திருந்தவனை காணோம்.
அப்பா, என் கழுத்துல இருந்த செயினை காணும்பா.
என்னம்மா சொல்ற?
அவனையும் காணோம், என் செயினையும் காணும்பா.
ஏம்மா வேற ஏதாவது திருடிட்டு போயிட்டானா பாருமா.
வாங்கப்பா.